ஆதார் சேவை மையத்தில் தற்போது 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் கூட்ட நெரிசலில் தற்போது மக்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆதார் அட்டையினை கட்டணமின்றி புதுப்பிப்பதற்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஆதார் அட்டை புதிதாக எடுத்துதல் மற்றும் அந்த அட்டையை புதுப்பிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இது காலாண்டு விடுமுறை காலமாக இருக்கிறது. காலாண்டு தேர்வு சமீபத்தில் நிறைவு பெற்று விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தி ஆதார் அட்டை புதுப்பிப்பதற்கான பணிகளிலே பெற்றோர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலை 5 மணி முதலே இந்த ஆதார் மையத்தில் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். அங்கிருந்து மாவட்ட நீதிமன்ற நுழைவாயில் முன்பு வரைக்கும் ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காலை முதலே காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் விடுமுறை காலத்தில் அவர்களுக்கு தேவையான பணிகளை முடித்துக் கொள்ளலாம் என்பதற்காக இந்த நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது ஆதார் நிறுவனத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் நேரடியாக இயங்கக்கூடிய ஒரு சென்டராக இருப்பதனால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் தற்போது இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஏனால் சில அரசு இ சேவை மையங்களில் அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஆதார் மையங்களில் முகவரி மாற்றம் மற்றும் பெயர் திருத்தம் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அங்கு இணையதள சேவை உள்ளிட்டவைகளில் குளறுபாடு ஏற்படுகிறது, காலதாமதம் ஏற்படுகிறது. இது விரைவாக அந்த பணிகள் நடக்கும் என்பதனால் இந்த சென்டரை அந்த மையத்தை அவர்கள் வந்து காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாக அவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து எடுத்து சென்றார்கள். இதே போன்று விடுமுறை காலங்களிலே அவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அந்த ஆதார் அட்டையை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இருந்த போதும் 10 மணிக்கு திறக்கக்கூடிய அந்த ஆதார் மையத்திற்கு காலை 6 மணிக்கு முன்னதாகவே மக்கள் வரிசையில் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மையத்திலே கூடுதல் பணியாளர்கள் கொண்டு விரைவாக அட்டைகளை வழங்கக்கூடிய பணிகளிலே ஈடுபட வேண்டும். அவர்களுக்கான பதிவுகளை விரைவுபடுத்தி அவர்களை அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அவர்களுடைய வந்திருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து அவர்கள் அட்டையை புதுப்பிப்பதற்கான பணிகளில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். மோகன்.